சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு புதிய சாதனையை எட்டியது. இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து பேர் ஜி அனுமதி பெற்றனர். இது அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய அனுமதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் புள்ளி விவரங்கள் தொடங்கியதிலிருந்து இது அதிக எண்ணிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக இருபதாயிரம் புதிய எல்லை தாண்டிய பயணிகள் அனுமதிகள் தாண்டியதாக கண்டோனல் புள்ளியியல் அலுவலகம் கூறுகிறது. குறிப்பிடத்தக்க விடயம் என்னவெனில், எல்லை தாண்டிய புதிய பயணிகளில் அறுபது வீதம் ஆண்கள். கூடுதலாக மானியம் பெறுபவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இருபது மற்றும் முப்பத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்டவர்கள். ஜி அனுமதி ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். மேலும் இந்த காலக்கெடு முடிவடைவதற்கு முன்பு சுவிட்சர்லாந்தில் பணிபுரிவதை நிறுத்திவிட்டாலும் அது செல்லுபடியாகும். பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின்படி ஜெனீவா மாகாணத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது காலாண்டில் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து தொன்னூற்றி இரண்டு எல்லை தாண்டிய பயணிகள் இருந்தனர். சுவிட்சர்லாந்து முழுவதும் நான்கு லட்சத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று பேர் ஜி அனுமதியுடன் நாட்டில் பணிபுரிந்தார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் இத்தாலி எல்லைகளுக்கு அருகிலுள்ள பகுதிகளில் வெளிநாட்டிலிருந்து தொழிலாளர்கள் தேவை அதிகமாக உள்ளது என்பதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் கஞ்சா பயன்படுத்துவதை சட்ட ரீதியானதாக அங்கீகரிப்பதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கஞ்சா பயன்பாட்டுக்கு எதிரான தடையை நீக்குவது குறித்து கவனம் செலுத்தி வருகிறது. அரசியல் ரீதியாக இந்த தடையை நீக்குவதற்கு திட்டமிடப்பட்டாலும் இந்த தடை நீக்கத்திற்கு மக்களின் ஆதரவு அவசியமானது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கஞ்சா போதைப் பொருள் பயன்படுத்துவதனை சட்ட ரீதியானதாக ஆக்க வேண்டுமானால் அதற்கு பொது வாக்கெடுப்பில் மக்கள் ஆதரவினை வழங்க வேண்டும். சுவிட்சர்லாந்தில் சுமார் நான்கு விதமானவர்கள் கஞ்சா போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கஞ்சா போதைப் பொருள் பயன்படுத்துவதை சட்ட ரீதியாக அறிவிக்கும் சட்டமூலம் ஒன்று நாடாளுமன்றில் மீண்டும் கொண்டு வரப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத போதைப் பொருளாக கஞ்சா காணப்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் ஏ டு Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.